கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாட்டுக்கு வந்து அதிகப்படியான தீவனங்கள் கொடுக்காம, அதிகப்படியான தீவனங்கள் போடாமல் மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்க முடியுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் நம்மளால் அதிகரிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதாவது இந்த அஞ்சு ட்ரிக்ஸை மட்டும் நீங்கள் வந்து உங்கள் மாட்டுக்கு வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த விதமான தீவனங்கள் எதுவுமே இல்லாமல் உங்களோட மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்க முடியும். அதுக்கு நான் கேரண்டி. இந்த அஞ்சு ட்ரிக்ஸை மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்த வேண்டும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, மாடு கட்டுற இடத்த வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் கண்டிப்பாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, மாட்டுக்கு கொடுக்குற அந்த தீவன முறைகளை வந்து நிப்பாட்டக்கூடாது, தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு வரணும். இது ரெண்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, மாட்டுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, மாடு தண்ணீர் குடிக்கலை, தீவனங்கள் சாப்பிடல அப்படிங்கிறப்ப உடனடியாக வந்து நம்ம வந்து டாக்டரை அணுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மூணு. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, மாடை வந்து நீங்கள் வந்து வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா, இல்லை விற்கிறீங்க, இல்லை புதுசாக வந்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட இடத்துக்கு ஏற்ப வந்து மாடை வந்து தேர்வு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நாலு. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட மாட்டை பற்றின அனைத்து தகவலும் உங்களுக்கு தெரியுமா? ஒரு மாடை வளர்க்குறோம் அப்படின்னா காய்ச்சல் வந்தால் என்ன பண்ணணும், தீனி சாப்பிடலன்னா என்ன பண்ணணும், தீனி சாப்பிட வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், மாத்திரை எப்படி போடணும் அப்படிங்கிற மாட்டை பற்றின அனைத்து தகவல்களும் உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இது தெரிஞ்சால் தான் நம்மளால் மாடு கரெக்டாக வளர்க்க முடியும். அப்படி தெரியல அப்படிங்கிறப்ப மடு அடு மற்றவங்கள்ட்ட வந்து கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மாட்டோட பால் உற்பத்தியை நூறு சதவீதம் சொல்கிறேன் நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும், எந்த விதமான தீவனங்கள் இல்லாமலே. நம்பர் ஒன், அதாவது இடத்த வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணும்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு மாடு வந்து நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த மாடு வந்து அஞ்சு லிட்ரு காலையில் கறக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டோட பால் உற்பத்தி வந்து திரும்பி இன்க்ரீஸ் பண்ணணும். அஞ்சு லிட்ரு அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஆறு லிட்டராக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது இப்போ நாங்கள் கொடுக்குறோம்ல தீவனம், பருத்தி கொட்டை கொடுக்குறோம், நாங்கள் கடலை புண்ணாக்கு கொடுக்குறோம், எள்ளு புண்ணாக்கு கொடுக்குறோம், தவிடு கொடுக்குறோம், மக்காச்சோளம் கொடுக்குறோம், சோயா சாஸ் கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாமே நீங்கள் கொடுக்குறீங்க. அதை வந்து நாங்கள் ரெண்டு மடங்காக நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற அந்த தீவன முறைகளை வந்து நீங்கள் வந்து நிப்பாட்டாமல் கொடுத்தா போதும். இப்போ வந்து நீங்கள் வாங்கி வச்சுருக்க பொருட்கள் வந்து இப்போ இருபது நாளைக்கு வருது அப்படிங்கிறப்ப அது தீந்துருச்சு அப்படிங்கிறப்ப ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அந்த எதுவுமே அந்த தீனிகள் போடுற நீங்கள் போடுற தீவனங்களை வந்து நிப்பாட்டி வச்சுட்டு திரும்பி அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வாங்குறீங்களோ வாங்கினதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் அந்த இடைவேளை விட்டுட்டு திரும்பி அடுத்த நாள் நாலாவது நாள் வந்து வாங்கி போடக்கூடாது. ஏன் போடக்கூடாதுன்னா, அந்த பால் உற்பத்தினால் அந்த நீங்கள் கொடுக்குற தீவனத்தினால தான் அந்த மாடு வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது கர கரெக்டாக வந்து ஒரு சீராக வந்து இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ண டக்குன்னு நிப்பாட்டிட்டு திரும்பி அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் பால் உற்பத்திங்கிறது ஏறுமான்னு கேட்டால் உடனே ஏறாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரே ஒரு ஒரு பேரல் வச்சுக்கலாம். ஒரு பேரல் இருக்குங்கிறப்ப அதில் வந்து தண்ணி நீங்கள் ஊற்றி வச்சுருக்கீங்கிறப்ப அது அதாவது கொஞ்சம் தீருது. அது எப்படி சொன்னால், ஒரு குடத்தை நீங்கள் மோக்குறீங்க, திரும்பி அந்த மோ குடத்தை மோந்துட்டு நீங்கள் புழங்கிக்கிட்டு திரும்பி ஒரு குடத்தை ஊற்றுனீங்கன்னா என்ன ஆயிரும், அந்த அந்த பேரல் வந்து ரொம்பிடும். இதே வந்து உங்களோட தேவைக்காக அந்த பேரலில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே சுத்தமாக வந்து காலி பண்ணிவிட்டு திரும்பி நீங்கள் கொண்டு வந்து ஊற்றுறீங்க அப்படின்னா உடனே ஒரு குடத்தை நீங்கள் ஊற்றுனா உடனே இன்க்ரீஸ் ஆயிருமா? ஏவாது. ஏன்னா அந்த பேரல் ரொம்புற வரைக்கும் நீங்கள் வந்து தண்ணீர் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து நிறையுங்கிறப்ப அதே மாதிரி தான் மாட்டுக்கும். நீங்கள் வந்து அந்த தீவனத்தை வந்து நீங்கள் நிப்பாட்டாமல் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சரிசமமாக இருக்கும், பாலுக்கு உற்பத்தி இருக்கும். இதே நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக அந்த அந்த தண்ணி மாதிரி நீங்கள் வத்த போட்டுட்டு அதே மாதிரி தண்ணி எப்படி வற்றி கிடக்குதோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தீவனங்களை வந்து நீங்கள் போடாமல் அதோட பால் உற்பத்தி குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி இந்த பேரலில் இருக்க அந்த தண்ணி குறைஞ்சி போயிருதா, திரும்பி அதுக்கப்புறம் மோந்து நீங்கள் ஊற்றுறீங்க, திரும்பி அது அந்த தீவனங்களை நீங்கள் வாங்கிட்டீங்கிறப்ப வாங்கிட்டு திரும்பி வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. அதே மாதிரி தண்ணீரை உடனே ஒரு குடம் ஊற்றினா ரொம்பிடுமா? முடியாது. நான் அது எவ்வளோ அந்த பேரல் ரொம்புற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி தீவன முறைகளை வந்து நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது, இருக்கா சீராக இருக்கணும். இப்போ வந்து தீவனம் தீரப்போகுது, ரெண்டு நாள் மூணு நாள் தீரப்போகுது, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் நம்ம முன்கூட்டியே வந்து நம்ம காசு இல்லைனாலும் பக்கத்தில் எங்கேயாவது கூட இல்லை பால்கார்ட்டே வந்து நம்ம வந்து அட்வான்ஸாக வாங்கி நம்ம வந்து அந்த மாட்டோட பால் உற்பத்தி குறையாம பார்த்துக்கிறது, அதுக்கு முன்னாடி தீவனம் எடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று. அது இல்லாமல் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கட்டு புல்லாக இருக்கட்டும்பா, வைக்கலா ஒரு கட்டு வைக்கலாக இருக்கட்டும், போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்டா போடுறீங்க, போடக்கூடாதுப்பா. இப்போ இந்த மாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் தீவனங்கள் வந்து நீங்கள் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொடுத்தாவே பால் உற்பத்தி இப்போ இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா, நீங்கள் அதிகமாக வந்து போட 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 அதை அசை போடவும் முடியாது. ஏன்னா நீங்கள் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் வந்து மாடு தண்ணி காட்டிட்டு நீங்கள் தீனி போடுறீங்க அப்படின்னா, அது அந்த தீனி போட்டுட்டு இப்போ ஒரு கட்டு புல்லு போடுறீங்கன்னா தீனி போட்டிங்களா, போடவே போடாதீங்க. நீ தண்ணி காட்டிட்டீங்க, தண்ணி காட்டி தான் தீனி போடுறீங்கன்னா அது எதுவுமே போடாதீங்க. அதுக்கப்புறம் எப்போ நீங்கள் மாட்டுக்கு போகணுன்னா ஒரு பன்னெண்டு மணி இல்லை ஒரு மணிக்கிட்ட வந்து நீங்கள் வந்து தண்ணி காட்டுறவங்களா இருந்தால் தண்ணி காட்டுங்க, அப்படி இல்லைங்கிறப்ப தீனி மட்டும் போடுங்க. ஏன் அவ்வளோ கே கேப் போட சொல்கிறேன்னா, அந்த மாடு அது போட்ட அதை நீங்கள் கொடுத்த அந்த தீவனங்களை வந்து சாப்பிட்டு அதை வந்து அதை அசை போட்டு நமக்கு தேவையான சத்துக்களை வந்து அதை எடுத்துக்கும். சில இது வந்து மாடு சினையாக இருந்துச்சுன்னா அதை கன்றுக்குட்டிக்கு கொடுத்துரும். சிலது வந்து பால் உற்பத்தி கொடுத்துங்கிறப்ப இதில் தே மிச்சத்தை வந்து தேவையில்லாத கழுவி கொடுத்துரும். ஏன்னா அதை அசை போட்டு தான் நல்லாவே கொடுக்கும். நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அதை சாப்பிட்டுக்கிட்டே அதை வயிற்று ரொப்ப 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 ரொப்பிக்கிட்டே தான் இருக்கும். அது எப்போ அசை போட்டு நமக்கானதை பிரித்து கொடுக்கும் அப்படின்னா எப்பயுமே அதெல்லாம் பிரித்து கொடுக்க முடியாதுங்கிறப்ப இடைவெளியை விட்டு கொடுக்கணும். அது எப்போ நீங்கள் நீங்கள் எல்லாமே போட்டிங்கன்னா பால் உற்பத்தியும் கிடைக்காது. அது எப்போ அசை போடும் தெரியுமா? அது ஃப்ரீயாக எப்போ இருக்குன்னா நைட் டைமில் தான் அசை போட அசை போட்டுக்கிட்டு இருக்குங்கிறப்ப அப்போ தான் அதை அசை போடுங்கிறப்ப அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணாதீங்க. தீனிகள் போடுறீங்க அப்படின்னா ஒரு இடைவெளி விட்டு தண்ணீராக இருக்கட்டும் தீவனங்களாக இருக்கட்டும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் பால் உற்பத்தி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஒரேடியாக நீங்கள் மா எல்லாமே நீங்கள் சாப்பிட சொல்லிவிட்டு மாடு பால் உற்பத்தி அதிகமாக கறக்க மாட்டேங்குது, நாங்கள் இவ்வளோ தீவனங்கள் நான் போட்டேன் பால் உற்பத்திக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. இடைவெளி விட்டு கொடுத்தா தான் பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். இது ஒன்று.
சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாட்டுக்கு வந்து காய்ச்சல் இருக்கா, தலைவலி இருக்கா, இல்லை கால் நொண்டுதா, ஏன் சாப்பிடல, எதுக்கு சாப்பிடலன்னு சில பேர் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, அதாவது மாட்டை பற்றின அனைத்து தகவலும் தெரிந்தால் மட்டுமே மாடு வாங்கி வளங்க, மாட்டுக்கானதை பாருங்கள். மற்றவங்கள்ட்ட போய் கேட்கறதுக்கு பதிலாக உங்களுக்கு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னல, இதுதான். மாட்டுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா தண்ணி குடிக்காது. சில பேருக்கு மாடு வந்து நொண்டுதுன்னா தண்ணி குடிக்காதுங்கிறப்ப அது என்னன்னு பார்க்கணும். ஒரு வாட்டி மாடு தண்ணி குடிக்கல என்னென்னு டக்குன்னு செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் செக் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா மாட்டுக்கு என்ன ஆகும்னா பால் உற்பத்திங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடும். இது ஒன்று முக்கியமானது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்கான எதுக்கான காரணம்னா, இப்போ வந்து மாடை வந்து நம்ம வந்து சுத்தமாக வைக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து யூரின் போகுது, சாணம் போடுதுங்கிறப்ப அதே சாணத்தில் படுக்கிறது, அதே யூரினில் படுக்கிறது, அதே இடத்துல கால் வைக்கங்க, கால் புண்ணாகும். அதேமாதிரி மாடு வந்து அதே இடத்துல படுக்குது, பால் கறந்துட்டு போகிறாங்கன்னா கண்ணுக்குட்டி குடிச்சிடுச்சு, திரும்பி அதே மூத்திரத்தில் படுக்குது, அதே சாணத்தில் படுக்குதுங்கிறப்ப அந்த மடியில் வந்து என்ன ஆகுதுன்னா தேவையில்லாத பாக்டீரியாக்கள் உள்ளே போச்சுன்னா மடி ஜுரம் வரும், மடி வீக்கம் வரும், காம்பு சோடையாக போகும்னு ஏகப்பட்ட இது இருக்கிறதுனால மாடை கட்டுற இடம் சுத்தமான இடமா இருக்கட்டும். அது இல்லாமல் வந்து பால் கறந்துட்டாங்க, கன்றுக்குட்டி குடிச்சிடுச்சுனாலும் அந்த மாட்டை உடனே வந்து படுக்க வைக்கக்கூடாது. படுத்தாலும் நீங்கள் வந்து எழுப்பி விட்டு ஏதாச்சும் தீவனங்கள் வந்து அந்த மாட்டுக்கு கொடுத்துடணும். வைக்கோலாக இருக்கட்டும், ஏதோ நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அந்த துவாரங்கள், அதாவது கன்றுக்குட்டி கன்றுக்குட்டி வந்து பால் குடிச்சிட்டு போயும் அந்த துவாரம் அப்படிங்கிறது வந்து திறந்தே தான் இருக்கும். அதாவது இப்போ காம்பவுண்ட் சொல்கிறேன், அதில் துவாரம் வந்து திறந்தே இருக்கும். டக்குன்னு மாடு படுத்துச்சு அப்படின்னா தீ கீழே இருக்க அந்த தேவையில்லாத பாக்டீரியாக்கள் வந்து அந்த காம்பு துவாரத்து வழியாக உள்ளே போச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆப பாதிப்பு ஏற்படும். அது இல்லாமல் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும்னா அதோட பாலை குடிக்கிறதுனால அந்த கன்றுக்குட்டிக்கும் பாதிப்பு ஏற்படும். இந்த மாட்டுக்கு வந்து தேவையில்லாத காம்பு சோடையாகிறதா இருக்கட்டும், இல்லை மடி ஜுரமாக இருக்கட்டும், மடி வீக்கமாக இருக்கட்டும், இதுவும் ஏற்படும். அதனால் கன்றுக்குட்டிக்கு வந்து குடித்ததுக்கப்புறம் அந்த மாட்டை வந்து படுக்க வைக்காமல் தீவனங்கள் ஏதோ ஒரு வைக்கோலோ இல்லை புல்லோ ஏதோ போட்டு நீங்கள் வந்து அந்த மாட்டை வந்து படுக்க விடாம பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன், அதாவது உங்களோட தட்ப வெப்ப நிலைக்கு வந்து சாதகமான இருக்க மாட்டை வந்து வாங்கி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொன்னேன். இதே இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருச்சியாக இருக்கட்டும், பெரம்பலூராக இருக்கட்டும், இல்லை சிவகங்கை அப்படின்னு சொல்கிறோம்ல, சும்மா இந்த ஒரு ஏரியா நம்ம கம்பல்சரி தான் சொல்கிறேன். இது என்ன ஒரு ஆர்டர் வச்சா நல்லா சொல்ல முடியாதுன்னா ஒரு வர்றதை நான் சொல்கிறேங்கிறப்ப அந்த மா அந்த ஒரு மாட்டுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து சூட்டபுளான ஒரு தட்பவெட்ப நிலையை பொறுத்து தான் மாடு வாங்கணும். இதே இப்போ நம்ம திருச்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ திருச்சியில் வந்து ஒரு கிளைமேட் அப்படிங்கிறது என்னென்னா மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தாங்கக்கூடியது தான் திருச்சி மாவட்டம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அதாவது திருச்சி அப்படிங்கிறது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்குக்கும் ஒரு சென்றானது இதுதான். அதனால் எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாத ஒரு இது எதுனா திருச்சி மாவட்டங்கிறப்ப அந்த இடத்துல வந்து மாடு வளர்ப்பு எப்படி இருக்குது, என்ன கரெக்டாக செட் ஆகும், என்ன மாடு செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வாங்கி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாட்டில் இதை இந்த இதை விட்டுட்டு இந்த ஒரு இதை விட்டுட்டு நம்ம வந்து இதான் வந்து ஹெச்எப் வாங்குறேன், நான் ஜெர்சி வாங்குறேன், அதாவது இந்த மாடு வந்து இங்கே, ஏன்னா இந்த பகுதிக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த பகுதியில் வந்து எந்த மாடு வந்து செட் ஆகும், எந்த தட்பவெட்ப நிலைக்கும் எல்லாத்துக்குமே செட் ஆகுங்கிற அந்த மாட்டை வந்து தேர்வு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே ஹெச்எப் இருக்குது, ஜெர்சி இருக்குன்னா அந்த மாடுகள் இருக்குன்னா இப்போ ஹெச்எப்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து குளிர் பிரதேசத்தில் இருக்காது. அதோட அது அங்கே இருக்க மாட்டை கொண்டு வந்து வெயில் காலத்தில் நம்ம கொடுத்தோன்னா வெயில் தாங்காது. இங்கே இருக்க வெயிலில் தாங்குற மாட்டை கொண்டு போய் குளிரில் கொண்டுட்டு போய் கொடுத்தோன்னா குளிரில் தாங்காதுங்கிறப்ப இந்த மாட்டுக்கும் அந்த மாட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த பண்ணவே கூடாதுங்கிறப்ப நம்ம வந்து நம்மளோட ஏரியாவுக்கு வந்து என்ன மாடு செட் ஆகும் அதை பொறுத்து தான் நம்மளோட பால் உற்பத்திங்கிறது இருக்கும். இதே இங்கே இப்போ இதே நம்ம சொல்லலாம், அதாவது இங்கே இருக்கிறப்ப வந்து இந்த மாடு வந்து பதினஞ்சு லிட்டரு கறந்துச்சு, இதே அங்கே போகிறப்ப பத்து லிட்டர் தான் கறக்குது. இதே இன்னும் நம்ம சொல்லுவோம், அதாவது அங்கே மாட்டுக்காரங்கள்ட்டேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், அங்கே இருக்கிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா மாடு வந்து ஒரு நாளைக்கு வந்து இருபது லிட்டருக்கிட்ட கறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாட்டை நாங்கள் இங்கே வாங்கிட்டு வந்தோம், இந்த மாடு வந்து பத்து லிட்டர் தான் கறக்குது, பத்து லிட்டர் குறைஞ்சிச்சு அப்படின்னா அங்கே இருக்க சூழ்நிலை தட்பவெட்ப நிலை அப்படிங்கிறது சூழ்நிலை அப்படிங்கிறது வேறு. அங்கே அந்த மாட்டுக்கு வந்து கொடுத்த தீவனங்கள் முறைகளாக இருக்கட்டும், அங்கே இருந்த கிளைமேட் சேஞ்சஸாக இருக்கட்டும், எல்லாமே அங்கே வேறங்கிறப்ப அது எல்லாமே அப்படி டிஃப்ரெண்ட்டாக இங்கே வந்து மாறுது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எல்லாமே குறையும். ஏன்னா இதே நம்ம வந்து இப்போ நம்ம இருந்த ஊரை விட்டுட்டு நம்ம இன்னொரு ஊருக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா உடனே நம்மளால் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா சில பேர் சொல்கிறாங்களா, அதாவது இங்கே இருந்து அங்கே நான் போயிட்டேன், அங்கே வந்து எனக்கு வந்து தண்ணி செட் ஆகலை, அதனால் எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு, ஜுரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தான் எல்லாத்துமே நம்ம நம்மள மாதிரி தான் மாடும். அந்த மாதிரி அங்கே இருக்க சூழ்நிலைக்கும் இங்கே இருக்க சூழ்நிலைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். பண்ணால் இந்த ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம வந்து அதை நம்ம பழகிக்கிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு மூணு மாதம் இல்லை நான் இல்லை ஆறு மாதம் இல்லை இல்லை ஒரு வருஷம் கூட ஆகும். அதனால் கூட மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறையும். அப்படிங்கிறப்ப மாடு வாங்குறீங்க, ஒரு பசு மாடு வாங்குறீங்க, அப்படி வாங்கி கறவை மாடே வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களோட கிளைமேட்டுக்கும் உங்களோட ஒரு சுற்றுப்புற சூழலுக்கு வந்து ஏற்ற மாதிரியான ஒரு மாடை வாங்கி வளங்க. நீங்கள் அதிகப்படியான ம கா காசை போட்டு அதிகப்படியான ஒரு மாட்டை வாங்கி மாட்டோட பால் உற்பத்தி குறையுது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களோட கிளைமேட்டுக்கு என்ன சம்மந்தமோ எந்த எது வந்து ஏற்றதோ அதை வந்து வாங்கி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்னல இந்த ஒரு தகவல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விளக்கத்தோடு நான் சொல்லியிருக்கேன். நான் இப்போ நான் சொன்னதை வச்சு உங்களோட மாட்டோட பால் உற்பத்தி வந்து குறைக்கலாமான்னு கேட்டால் குறைக்க முடியாது, ஆனால் இன்க்ரீஸ் பண்ணலாம். மாட்டுக்கு வந்து கொடுக்குற தீவன முறைகளை வந்து ஒரு லெவலாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம்னா மா உங்களோட கிளைமேட்டுக்கு உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மாட்டை வாங்கி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு. மூணாவது விஷயம் அப்படின்னா நீங்கள் கட்டுற மாடு இருக்குன்னா அதோட இடத்த வந்து கரெக்டாக வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மூணு. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா உங்கள் மாட்டுக்கு கொடுக்குற தீவன முறைகளை வந்து நீங்கள் வந்து ச அதாவது ஒரு கம்பல்சரி வந்து ஒரு லெவலாக கொடுக்கணும். அதை நிப்பாட்டி திரும்பி வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறையும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் மாட்டுக்கு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மாட்டோட பால் உற்பத்தி வந்து குறையாது, அதோட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட மாட்டுக்கு வந்து பயன்படுத்தி பாருங்கள். நூறு சதவீதம் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சிந்திச்சு செயல்படுங்க.